நெல்லை மாவட்ட மக்களுக்கு தரமான மற்றும் இயற்கை மசாலா பொருட்களில் தயார் செய்த பிரியாணியை வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகிறோம் என பிரபல சேலம் ஆர் ஆர் பிரியாணி உரிமையாளர் ஆர் ஆர் தமிழ்செல்வன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் இது குறித்து அவர் மேலும் கூறும்போது அடுத்த கிளைகள் திருப்பலா நிகழ்ச்சிகள் அதனால யாழ்ப்பாணம் மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்கு அங்கே சீரக சம்பா பிரியாணி தேதி யாழ்ப்பாணம் செல்ல இருக்கிறேன் இது நம்ம கடை நம்ம ஊர் திருநெல்வேலி வருவது மனசுக்கும் ரொம்ப இனிப்பான விஷயம் இதனால் இது நம்ம கடையை பார்விட்டு உங்களையெல்லாம் சந்தித்து விட்டு இங்கே இருக்க வாடிக்கையாளர் அன்பு முகங்களையும் அவங்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு அறிந்து செல்வதற்காக சில ஆலோசனைகளை கொடுத்து விட்டு கிச்சனையில் ஒர்க் பண்ண எங்களுடைய அன்பு தொழிலாளியின் கூட உரையாடி விட்டு என்ன குறைகள் இருக்கு என்று கேட்டு அறிந்து நிர்வாகத்தை இன்னும் எடுத்து செல்வதற்கு இன்னும் பல இலைகளை அவர் உருவாததற்கான ஆலோசனையிலையும் பல பகுதிகளில் எங்கெங்கே கொடுக்க முடியும் எவ்வளோ நீட்டாக தரமாக சுத்தமாக செய்ய முடியும்னு ரொம்ப அழகாக பசுமையோடு அமைச்சிருக்கிற கடை பார்க்கவே எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு சென்னையில் இப்படி ஒரு கடை இல்லை அன்பு தம்பி அந்த அளவுக்கு பிறகு எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு இப்போ திறக்கக்கூடிய கடைகளுக்கு அருமையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க அது வாழ்த்துக்களையும் இந்த காட்சிகளை கண்டு மகிழ்வதற்கும் ஆலோசனை கூறுவதற்கும் அடுத்த கட்டத்தை அவர் செல்வதற்கான முயற்சிக்கும் மித்திடுவதற்காக நான் திருநெல்வேலி வருகை புரிந்திருக்கின்றேன் பிரியாணிங்கிறது எல்லாருக்கும் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் ம் ரொம்ப ஆராய்ந்த பிரியாணி இல்லை அப்படி என்ன சாப்பிட்டோன்னே சரிமான சக்தி உண்டாகுவது நல்ல ஒரு மசாலா பொருட்களை தரமான முறையில் கொடுப்பது மக்களுடைய மனசு அறிஞ்சு யார் சாப்பிட்டாலும் ஒன்று தான் கேட்பாங்க எப்படி உங்கள் பிரியாணி சாப்பிட்டா மட்டும் உள்ள சரிமான சக்தி உண்டாகுதுன்னு அதுக்கான மூலிகை பொருட்களை மசாலா பொருட்களை அதுக்கு நம்ம தரமாக கொடுத்துட்டு வரோம் யாரும் சாப்பாடு நல்லாலுமே உலகத்தில் செய்கிறது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுவை இருக்கும் ஏன் எனக்கே சீரக சம்பா பிரியாணி பிடிக்கணும்னா நாங்கள் அதையுமே அறிமுக கொடுத்தாமல் இருக்கிறோம் பாஸ்மதியிலேயே எல்லா உணவுமே ஒவ்வொரு சுவை இருக்கும் நமக்குன்னு ஒரு தனி சுவை சேலம் மரம் இருக்குது அப்படின்னு உண்டு அது காரணம் இதை நானே உருவாக்கணும் எங்கள் குருநாதர் குரானா பாய் வந்து ஒரு நாள் தான் கண்ணேன் அதுக்கு முன்னாடி நான் வேறு பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படி அதிலேருந்து நான் அதில் மாற்றங்களை பண்ணி இதை நன்றிமுறைப்படுத்தி சாப்பாடு கூட ஒரு பத்து மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் கெடாத அளவுக்கு மசாலாக்களை நல்லா வதக்கி அந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் எல்லோருமே நல்லா இருக்குன்னு தான் செய்கிறாங்க அதில் நாங்களும் ஒரு சார் இது உறவு வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உறவு கலப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டுல கலப்புரங்கிற ரேஞ்சுக்கு வந்து இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை தடுக்க என்ன நடவடிக்கை இதை பொறுத்தவரை உலகத்தில் அசைவம் சைவம்னு ஒன்று கிடையாதுன்னு சொல்லுங்கள் இங்கே எல்லாமே அசைவம் தான் அது எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் உயிர் உயிருக்கு மார்க்கண்டையா நடிகர் ஐயா அந்த சிவகுமார் ஐயா சொல்லுவார் நம்ம நடிகர் சிவகுமார் ஐயா மார்க்கண்டையா சொல்லுவார் நெல்லுக்கும் உயிர் உண்டு பயிருக்கும் உயிருண்டு என்றைக்கு இருக்கிற மாத்திரை மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா அதில் எந்த அளவுக்கு மிருகங்களுடைய விஷயங்கள் இருக்குது கொழுப்புகள் கடப்படங்கள் இருக்குது இன்ஜெக்ஷன்ல இருக்குது இதெல்லாம் சகிச்சுட்டு தான் நம்ம போயாகணும் இப்போ நெய்யே கொழுப்புலேருந்து எடுக்கப்படுறது தான் இதில் தனியாக ஒரு கொழுப்புங்கிறது எப்படிங்கிறது எனக்கு புரியல அதுவே ஒரு கொழுப்பு தான் நீங்கள் பாலை அதை சாப்பிட்டா அதுலேயும் கொழுப்பு சத்து உண்டு நெய் கொழுப்புலேருந்து அதாவது தயிர் பாலை வெண்ணெய் ஊற்றி அந்த தய அதில் இந்த வெண்ணெயிலேருந்து அதை உருக்கி நெய் எடுக்கிறோம் அது என்னது கொழுப்பு தானே நெய்லேயும் இருக்கிறது கொழுப்பு அதுவும் மிருகத்துலேருந்து தானே வருது நீங்கள் மாட்டுடைய கொழுப்பு தான் பிரித்து பார்க்காம நீங்கள் நெய்யே ஒரு கொழுப்பு சத்து கொண்டது தான் அதில் வேறு என்ன சத்து இருக்குது ஆ சார் பாஸ்ட் ஃபுட்டுங்கிறது நீங்க தவறா நீங்க எப்ப பாருங்க இந்த பீஸா பர்கர் பாஸ்ட்புட் எல்லாம் தப்பான ஒரு உணவுன்னு எடுத்துக்கிறோம் சாப்பிட்ற முறை இருக்குது பாஸ்ட் ஃபுட் என்ன கலக்கப்படுது கோஸ் இருக்கு அது ஆனியன் இருக்கு கேரட் இருக்கு ஒயிட் பெப்பர் இருக்குது இஞ்சி பூண்டு இருக்குது எல்லாமே இருக்கு நீங்க பார்த்தா சைனீஸ்காரெல்லாம் செத்து போய் இருக்கணும் ஜப்பான்ல இருக்குறோம் சைனால இருக்குறோம் இந்தியாவோட மக்கள் தொகை அதிகம் கொண்டு வந்து சீனா அப்படி எல்லாம் அங்கெல்லாம் என்ன சைனீஸ் சாப்பிட்டு எல்லாம் இறந்தா போயிட்டாங்க சாப்பிட்ற முறை இருக்குது நல்ல காய்கறி போட்டு ரைஸ் கூட சாப்பிட போகுது அந்த பாஸ் ஃபுட் உணவுங்கிறது பாஸ் ஃபுட்டுன்னு எது வச்சாங்க சீக்கிரம் அதை கலந்து கொடுக்கறதுக்கு பேர் விரைவு உணவு கண் போடுவாங்க எல்லாம் அப்போ நீங்கள் சாப்பிட்றக்கு என்ன பண்ணணும் கொஞ்சம் கோஸ் அதிகமாக போடுங்க எனக்கு வெஜிடம்ஸ் அதிகமாக போட்டு கொடுங்கன்னு சாப்பிடும்போது அது பாதிப்பு கிடையாது பாதிப்புன்னு பார்த்தா அப்புறம் எதில் தான் பாதிப்பு இல்லை எதில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லுங்க எதை அளவோடு செய்யும்போது தான் பாதிப்பு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அளவு அதிகமான எல்லாமே பாதிப்பு தான் ஏன் இன்னைக்குதா இன்னைக்கு லெட்ரு கணக்கெல்லாம் முடிக்க முடியாது புரிதுங்களா வெளில இன்னைக்குதேன்னு முடியாது எல்லாம் ஒரு அளவோட இருக்கும்போது பாதிப்புலேருந்து விலகலாம் எப்பவும் அவரை இருக்கு சாப்பிட்டு வயிறை கொஞ்சம் காலியாக வச்சுக்கிறது நல்ல விஷயம் இப்போ உணவு பாதுகாப்புலாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள் பல ஹோட்டலில் நடக்குது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நேர்மையாக இருக்கணும் நேர்மையாக நேர்மையாக இருக்கணும் தரத்தை கண்காணிக்கணும் நானே சொல்லுவேன் பிரிட்ஜை தான் டெய்லி ஒரு உரிமையாளர் காலையில் எந்திரிச்சு எப்படி ஒரு விவசாயி போய் தன்னுடைய பயிர்களை எப்படி பாரி விடுவாரோ அதுபோல் நம்மளும் உணவு துறையில் இருக்கிறவங்க மீதி அவர உணவை எப்படி அப்புறப்படுத்தணும் அது எந்த அளவுக்கு இடாம பாத்துக்கிறது ஒவ்வொரு உரிமையாளருக்கும் அந்த பொறுப்போடு அந்த கடமையோடு அவங்க நடந்துக்கணும் அன்பு வேண்டுகோள் அடுத்த கிளைகளை உருவாக்குவது வேலை வாய்ப்பு உருவாக்குவது பல முதலாளிகளை உருவாக்குவது மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த நன்மதிப்பை இந்த சுயம் சேர்த்துவது நன்றி